பாபுஜி மகராஜ் சொல்வது என்னவெனில், எண்ணங்கள் உங்களை அதிகமாக தொந்தரவு செய்தால் நாம் என்ன செய்கிறோம்? முக்கியமாக நீங்கள் தியானம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நமக்குள் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். ஆனால் உங்களுக்கு நீங்களே நினைவூட்டிக் கொண்டு உங்கள் கவனத்தை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டிய நேரம் வரும். அதேபோல் அன்றாட வாழ்க்கையில் மனம் அழிவுகரமாக செல்லும்போது அப்போதும் நீங்கள் அதை மீண்டும் நிலைநிறுத்த முடியும். ஓ, நான் அந்த நிலையை மீண்டும் கொண்டு வர வேண்டும். அல்லது மிக அதிகமாக பிரச்சனைகள் இருந்தாலும் அதேதான். தியானத்தின் போது நாம் எண்ணங்களை தவிர்ப்பது போல தேவையற்ற எண்ணங்களை நாம் புறக்கணித்து எது முக்கியமானதோ அதை மட்டும் நமக்குள் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். அதேபோல் தேவையற்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபடுங்கள். அவற்றிற்கு மதிப்பு இல்லை. தீர்க்க வேண்டிய பிரச்சனையை அடையாளம் காணுங்கள்.